வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நூற்று ஒன்பது ட்ரோன்கள், ஐந்து ஏவுகணைகள் உக்ரைன் மீது ரஷ்யா விடிய விடிய தாக்குதல். பிரித்தானியாவில் புதிய ஆயுத தொழிற்சாலைகள் பாதுகாப்பு செயலர் அறிவிப்பு. ஸ்பெயினில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இரண்டு பிரித்தானிய பயணிகள் பலி. அணுகுண்டுகளை ஏந்தும் போர் விமானங்களை வாங்க பிரித்தானியா திட்டம், பாதுகாப்பை விரிவாக்க நடவடிக்கை. ஜெர்மனி மருத்துவமனை ஒன்றில் தீ விபத்து, மூன்று பேர் உயிரிழப்பு, ஐம்பத்திற்கும் மேற்பட்டோர் காயம். ரஷ்ய ஜனாதிபதியாக புட்டினின் மகள், வற்புறுத்தும் ஆதரவாளர்கள். நேட்டோவை குறிவைக்க காத்திருக்கும் ரஷ்யா, அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட முக்கிய அதிகாரி. ஐரோப்பிய வல்லரசுகளை எச்சரித்த ஈரான். இனி விரிவான செய்திகள். நூற்று ஒன்பது ட்ரோன்கள், ஐந்து ஏவுகணைகள் உக்ரைன் மீது ரஷ்யா விடிய விடிய தாக்குதல். உக்ரைன் மீது ரஷ்யா நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று அதிகாலை வரை நடத்திய தாக்குதலில் சிறுமி உள்பட இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைன் ரஷ்யா போர் மூன்று ஆண்டுகளை கடந்து முடிவின்றி நீடிக்கின்ற நிலையில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்து வருகின்றனர். இந்த போரில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு நிதி, ஆயுத உதவிகளை செய்து வந்தாலும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருவரிடமும் தொடர் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தாலும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்த சூழலில் நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று அதிகாலை வரை உக்ரைனின் பல்வேறு பகுதிகள் மீது ரஷ்யா நூற்று ஒன்பது ட்ரோன்கள், ஐந்து ஏவுகணைகள் மூலம் விடிய விடிய தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் சபோர்ஜியா பகுதியின் டோலிங்கா கிராமத்தில் ஒன்பது வயது சிறுமி கொல்லப்பட்டார். மேலும் பதினாறு வயது சிறுமி காயமடைந்தார். இதேபோல் கெர்சன் பகுதியில் ரஷ்யா நடத்திய செல் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டார். மேலும் ஏராளமான வீடுகள் இடிந்து தரைமட்டமாகின. இந்த தாக்குதல் காரணமாக அடுத்த வாரம் ஸ்தான்புல்லில் ரஷ்யா உக்ரைன் இடையே நடந்த உள்ள அமைதி பேச்சுவார்த்தையில் சிக்கல் எழுந்துள்ளது. பிரித்தானியாவில் புதிய ஆயுத தொழிற்சாலைகள் பாதுகாப்பு செயலர் அறிவிப்பு. பிரித்தானியாவில் புதிய ஆயுத தொழிற்சாலைகள் அமைக்க இருப்பதாக பாதுகாப்பு செயலர் அறிவித்துள்ளார். பிரித்தானியா தனது தடுப்பு திறன்களை கணிசமாக மேம்படுத்தி வருகிறது. இதனை விளாடிமிர் புட்டினுக்கு தெளிவாக காட்டும் வகையில் புதிய ஆயுத உற்பத்தி வசதிகளை மிக விரைவில் நிறுவ உள்ளது என பாதுகாப்பு செயலர் ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சிக்கு தெரிவித்துள்ளார். இந்த வளர்ச்சி குறைந்தபட்சம் ஆறு புதிய ஆயுத தொழிற்சாலைகளை அமைப்பதற்கான அரசாங்கத்தின் நேற்றிரவு அறிவிப்பை தொடர்ந்து வருகிறது. அதிகரித்து வரும் உலகளாவிய அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக பிரித்தானியாவை மீண்டும் ஆயுதமயமாக்குவதை நோக்கமாக கொண்ட ஆறு பில்லியன் மதிப்புள்ள ஒரு பெரிய முயற்சியின் ஒரு பகுதியாக உள்ளது. இந்த தொழிற்சாலைகளின் நேரம் அல்லது இருப்பிடங்கள் குறித்த குறிப்பிட்ட விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்றாலும் அரசாங்கத்தின் மூலோபாய பாதுகாப்பு மறு ஆய்வு திங்களன்று வெளியிடப்படும் போது மேலும் தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன.
ஸ்பெயினில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இரண்டு பிரித்தானிய பயணிகள் பலி. ஸ்பெயினின் கோஸ்டா டெல்சோல் பகுதியில் அமைந்துள்ள பிரபலமான ரிசார்ட்டில் ஒரு ஐரிஸ் பப் வெளியே நடந்த துணிகரமான தாக்குதலில் முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரியால் இரண்டு ஸ்காட்டிஷ் நாட்டினர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் மூன்றாவது நபர் படுகாயமடைந்தார். இந்த துயர சம்பவம் சனிக்கிழமை இரவு நடந்தது. ஸ்பானிஷ் ஊடக அறிக்கைகளின்படி பலியானவர்கள் ஸ்காட்டிஷ் நாட்டினர் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திலேயே அவர்கள் உயிரிழந்தனர். ஒரு ஆண் மார்பில் சுடப்பட்டார். ஒரு பெண்ணுக்கு மார்பிலும் வயிற்றிலும் பலத்த காயங்கள் ஏற்பட்டன. இந்த துயர சம்பவம் மலாக்கா பகுதியின் ரேடி எஸ்பானா கடற்கரை உலாஜ் சாலையில் அமைந்துள்ள மோனஹன்ஸ் பப் வெளியே நிகழ்ந்தது. முகமூடி அணிந்த தாக்குதல்தாரிகள் வாகனத்தில் வந்த நிலையில் அவர்களில் ஒருவர் வெளியே வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். அணுகுண்டுகளை ஏந்தும் போர் விமானங்களை வாங்க பிரித்தானியா திட்டம், பாதுகாப்பை விரிவாக்க நடவடிக்கை. பிரித்தானியா பனிப்போர் காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய பாதுகாப்பு விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக அணுகுண்டுகளை ஏந்தும் திறன் கொண்ட போர் விமானங்களை கொள்வனவு செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. இது நாட்டின் அணுசக்தி தடுப்பு திறனை விரிவுபடுத்தும் ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் தலைமையிலான அரசு குறைந்த சக்தி கொண்ட அணு வெடிப்பொருட்களை ஏவக்கூடிய அமெரிக்கா தயாரித்த போர் விமானங்களை வாங்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி மற்றும் கடற்படை தலைமை அதிகாரி அட்மிரல் சார் டோனி ராடாஹின் ஆகியோர் இந்த முயற்சியை நேரடியாக வழிநடத்துகிறார்கள். புதிய பாதுகாப்பு திட்டங்களை உள்ளடக்கிய மூலோபாய பாதுகாப்பு மதிப்பாய்வு ஜூன் மாதம் வெளியிடப்படுகிறது. இது பிரித்தானிய ராணுவத்தின் பங்கு திறன்கள் மற்றும் மறுசீரமைப்புகளை மதிப்பீடு செய்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இரண்டு புள்ளி ஐந்து வீதம் மற்றும் இரண்டாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டுக்குள் மூன்று சதவீதம் ஜிடிபி வரை பாதுகாப்பு செலவுகளை உயர்த்தும் குறிக்கோளுடன் செயல்படுகிறது. இந்த திட்டத்திற்கு தேவைப்படும் நிதியை உருவாக்க வெளிநாட்டு உதவி திட்டங்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதமாக குறைக்கப்படுவதால் சில முன்னாள் அமைச்சர்கள் பதவி விலகியுள்ளனர். ஜெர்மனி மருத்துவமனை ஒன்றில் தீ விபத்து, மூன்று பேர் உயிரிழப்பு, ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயம். வடக்கு ஜெர்மனியின் ஹாம்பர்க் நகரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர். மேலும் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் பதினாறு பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். நகரின் ஹோகன்ஃபைட் சுற்றுப்புறத்தில் உள்ள மரியன் மருத்துவமனையின் கட்டிடங்களில் ஒன்றில் நள்ளிரவுக்கு பின்னர் தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் கட்டிடத்தின் அனைத்து தளங்களிலும் கடும் புகை சூழ்ந்ததாக தீயணைப்புத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கட்டிடத்தின் தரைத்தளத்தில் உள்ள முதியோர் பராமரிப்பு பிரிவில் உள்ள ஒரு அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. தீயை கட்டுப்படுத்தவும் மருத்துவமனையில் இருந்தவர்களை பாதுகாப்பாக கொண்டு வரவும் அவசர சேவை பணியாளர்களின் ஒரு பெரிய குழு நிறுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட கட்டிடத்தில் இருந்த நோயாளிகள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ரஷ்ய ஜனாதிபதியாக புட்டினின் மகள் வற்புறுத்தும் ஆதரவாளர்கள். ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் ஆட்சியை அவரது இரண்டாவது மகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் வற்புறுத்தி வருவதாக நேற்று வெளியான செய்தி ஒன்று கூறுகிறது. ரஷ்ய அரசாங்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் சிலர் புட்டின் தனது மகளான கேத்தரினாவை தனது வாரிசாக நியமிக்க வேண்டும் என வற்புறுத்தி வருகிறார்கள். குறிப்பாக புட்டினுடைய நண்பரான மிகாயில் ராஜ குடும்ப பாணியில் புட்டின் தனது மகளை ரஷ்யாவின் அடுத்த ஜனாதிபதியாக்க வேண்டும் என கூறி வருகிறார். மிகாயில் ஒரு இயற்பியல் துறை நிபுணரும் ரஷ்யாவின் முன்னணி அணு ஆராய்ச்சி நிறுவனமான குர்ஷடோவ் நிறுவனத்தின் தலைவரும் ஆவார். இந்த கேத்தரினா புட்டினுடைய முன்னாள் மனைவி ஆகிய லியுட்மிலாவின் மகள் ஆவார். ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் ஒன்றின் தலைவராக பணியாற்றி வரும் கேத்தரினா ஒரு காலத்தில் பிரபலமான நடன கலைஞர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேட்டோவை குறிவைக்க காத்திருக்கும் ரஷ்யா அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட முக்கிய அதிகாரி. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நேட்டோ நாடுகளின் கிழக்கு பகுதியில் ரஷ்யா தாக்குதல் நடத்தக்கூடும் என ஜெர்மனியின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி ஜெனரல் கார்ஸ்டன் ப்ரோயர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் நடந்த பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ரஷ்யாவின் தாக்குதலுக்கு தயாராக இருக்க வேண்டும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அத்துடன் ஆண்டுதோறும் ஆயிரத்து ஐநூறு பீரங்கிகளையும் மில்லியன் கணக்கான பீரங்கி குண்டுகளையும் உற்பத்தி செய்வது உட்பட ரஷ்யாவின் ராணுவ கட்டமைப்பு நடவடிக்கைகள் குறித்து அவர் விளக்கம் அளித்துள்ளார். இந்த இருப்புக்கள் உக்ரைன் போருக்கானது மாத்திரமல்ல எனவும் அவை நேட்டோ உறுப்பு நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக கூட இருக்கலாம் எனவும் அவர் கருதுகின்றார். போலந்துக்கும் லிதுவேனியாவுக்கும் இடையிலான மூலோபாய ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய சுவால்கு இடைவெளியை ரஷ்யா இலக்கு வைக்கக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய வல்லரசுகளை எச்சரித்த ஈரான். ஐரோப்பிய வல்லரசுகள் அணுவாயுத தடைகள் விதிக்கப் போவதாக விடுத்த மிரட்டல் ஐக்கிய நாடு நிறுவனத்தின் அறிக்கையை மீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. அனைத்துலக அணுசக்தி ஆணையம் யுரேனியத்தின் இருப்பை ஈரான் அறுபது விழுக்காடு வரை உயர்த்தியுள்ளதாக தெரிவித்தது. அணுவாயுதங்களை செய்ய தேவைப்படும் தொன்னூறு விழுக்காட்டை அது நெருங்கிவிட்டதாக அறிக்கை கூறியது. உலக வல்லரசுகளுடன் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செய்து கொள்ளப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க உடன்பாட்டில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட ஈரானிடம் மொத்தமாக இருக்கும் மெருகேற்றப்பட்ட யுரேனியத்தின் அளவு தற்போது நாற்பத்தைந்து மடங்கு அதிகமாக இருப்பதாக அறிக்கை சுட்டிக்காட்டியது.